கற்பி அறக்கட்டளை சார்பில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. பல்லாவரம் குளத்து மாநகர் கற்பி அறக்கட்டளை சார்பில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி கற்பி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கருணாகரன் தலைமையில் கற்பி அறக்கட்டளை அறங்காவலர் கே. அன்பழகன் வரவேற்புரையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மடிப்பாக்கம் காவல்துறை சிறப்பு துணை ஆய்வாளர் டி. அமல்ராஜ் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினார். பின்னர் கற்பி அறக்கட்டளையின் சார்பில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சுதந்திர தினம் மற்றும் தனி மனிதனின் முன்னேற்றத்தில் கல்வியின் பங்கு என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட மாணவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி வெகுவாக பாராட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாட்டின் முக்கிய தலைவர்களின் வேடமணிந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் சிறந்த மாணவர்களுக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாறுவேடமிட்டிருந்த சிறுவர்களுக்கும் சொற்பொழிவாற்றிய மாணவ மாணவியர்களுக்கும் பரிசுப் பொருட்களும் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கற்பி அறக்கட்டளையின் உறுப்பினர் ஆதித்யன் நன்றி உரையாற்றினார். உடன் நிகழ்ச்சியில் கற்பி அறக்கட்டளையின் நிர்வாகிகள், பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயிலும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.